ஹாய் உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to my channel Geetha Anbu. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்னைக்கு திருமண நாளும் பிறந்த நாளும் கொண்டாடுற அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இன்னைக்கு என்ன வீடியோனா, மார்கழி முதல் நாள்லேருந்து இன்ன வரைக்கும் நான் மார்கழி பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணிட்டு வரேன். அதனால ஏகப்பட்ட பெனிஃபிட்ங்க, சொல்ல முடியாத அதிசயங்கள்லாம் நடக்குது. ரொம்ப நாளாக மீட்க முடியாத நகையெல்லாம் மீட்டுட்டேன். போன வாரத்தில் கொடுக்காதவங்க கூட வீடு தேடி வந்து பணத்தை கொடுத்துட்டு போனாங்க. ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. இதை எப்படி இந்த மார்கழி பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணலான்னு இந்த வீடியோவில் ப சொல்லியிருக்கேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். கடைசி வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். லாஸ்ட்டாக ஹைப் கொடுங்க. வீடியோ எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். Have a nice day.
ஒரு நாளைக்காச்சும் மூணு மணிக்கு எந்திரிக்கணும்னு நினச்சி படுத்தா மணி நாலரை ஆகிடுது. நாலரை மணிக்கு எந்திரிக்கிறனால கொஞ்சம் லேட் ஆகிடும். பெரிய கோலம்லாம் போட முடியாது. அதனால சீக்கிரமாக வாசல் கூட்டிட்டு சாணம் தெளிச்சிட்டு அந்த வேலையெல்லாம் முடிச்சாச்சு. நாமளும் குளிச்சு முடித்து ரெடி ஆயாச்சு. வாங்க இப்போ வாசலில் போயிட்டு கோலம் போடலாம். எனக்கும் ஆசை தாங்க, வாசலில் நம்ம கற்பனையெல்லாம் கொட்டி பெருசாக ஒரு கோலம் போடணும் அப்படின்ட்டு நினைப்பேன். ஆனால் அது முடியாது. ஏன்னா டைமிங் போயிடும். நான் வந்து பிரம்ம முகூர்த்த விளக்கு போடுறதுனால அந்த டைமுக்குள்ளே விளக்கு போடுன்னு சொல்லிட்டு சின்னதாக சிம்பிளாக என்னால் எவ்வளோ சீக்கிரமாக கோலம் போட்டு கலர் கொடுக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக சின்னதாக சிம்பிளாக ஒரு கோலம் போட்டுருவேன். ஏன்னா டைமிங் மீறி போயிடும். நம்ம கோலம் போட்டுட்டு இருந்தோமா விளக்கு ஏற்ற முடியாது.
கோலம் போட்டு முடிச்சாச்சு. கோலம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். போன வாட்டி ஒருத்தர் கமெண்டில் கேட்டிருந்தாங்க, நீங்கள் என்ன எண்ணெய் ஊற்றி வந்து விளக்கு போடுவீன்னு சொல்லிட்டு. நான் பஞ்ச தீப எண்ணெய் தான் ஊற்றி விளக்கு போடுவேன். கடையில் கிடைக்குங்க. பஞ்சதீப எண்ணெய்னு கேட்டிங்கனாவே கடையில் உங்களுக்கு தருவாங்க. வாங்கி பஞ்சதீப எண்ணெயில் விளக்கு போட்டுட்டு வாங்க, ரொம்பவே பயனுண்டு. அதில் அஞ்சு விதமான எண்ணெய்கள் வந்து கலந்துருப்பாங்க. அதில் விளக்கு போட்டுட்டு வாங்க, நமக்கு வெற்றி நிச்சயம்.
ஒவ்வொரு காரியமும் நம்ம செய்யும் போது ஃபஸ்ட்டு பிள்ளையாரை தான் வந்து வணங்கிட்டு தான் மற்ற தெய்வங்களையே நம்ம வணங்குவோம். எப்பவுமே வாசலில் பிள்ளையாரை வச்சுட்டு சந்தோஷமாக அவர்கிட்ட நம்மளோட கோரிக்கைகளை வச்சோமா, அது இந்த பிரம்ம முகூர்த்த வேலையில் நம்ம கோரிக்கைகளை வச்சோமா கண்டிப்பாக அது பதி பலிக்குன்னு சொல்லுவாங்க. உண்மைதாங்க. நான் ரொம்ப நாளாக நகையெல்லாம் அடமானம் வச்சுருந்தேன். என்னால் மீட்கவே முடியல. செலவு மேலே செலவாக வந்துட்டு இருந்தது. அது என்னமோ தெரியல, நான் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறதுலேருந்து எனக்கு ஒரே பணமழை. வச்ச நகையும் மீட்டுட்டா ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. மறக்காமல் செவ்வாய்க்கிழமை உங்கள் வீட்டில் முடிஞ்சால் உப்பு தீபம் ஏற்றிட்டு வாங்க. பணவரவு தங்கு தடையில்லாமல் கிடைக்கும். எவ்வளோதான் நம்ம உழைச்சாலும் ஒற்றை மனு தான் ஒட்டுன்னு சொல்லுவாங்க. செலவு பண்ணுறதுக்காக அதாவது வீட்டில் பண வரவு வந்துக்கிட்டே இருக்கணும் இல்லைங்களா? அதனால நீங்கள் செவ்வாய்க்கிழமையானா மறக்காமல் வீட்டில் உப்பு தீபம் ஏற்றிக்கோங்க. ஒரு அகல் விளக்கில் உப்பை வந்து நிரப்பி அது அது மேலே இந்த மாதிரி பஞ்சதீபம் எண்ணெய் ஊற்றி நீங்கள் விளக்கு வச்சுக்கிட்டு வந்தீங்கன்னா தங்கு தடை இல்லாமல் பண வரவு வீட்டுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். எவ்வளோ செலவு பண்ண நம்மளுக்கு இருந்தாலுமே பண வரவு இருந்தால் தான் நம்ம அதை சமாளிக்க முடியும். அதனால பண வரவு வேணும் இல்லைங்களா? கடவுளோட அருள் இருந்தால் தான் நமக்கு அது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நிறைவேறும். அந்த விளக்கு ஏற்றும் போது, உப்பு தீபம் ஏற்றும் போது அதில் ஒரு ரூபா காயினோ அல்லது அஞ்சு ரூபா காயினோ உங்களால் எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு காயின் வச்சு நீங்கள் பூஜை அறையில் மகாலட்சுமி முன்னாடி இந்த உப்பு தீபம் தொடர்ந்து சாயந்தரமும் காலையிலையும் தொடர்ந்து ஏற்றிக்கிட்டு வாங்க. கண்டிப்பாக கண்கூடாக நீங்கள் பலன் உங்கள் வீடு தேடி வரும். நான் இதை வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் உணர்ந்திருக்கேன். நான் சும்மா வீடியோக்காகலாம் சொல்லங்க, நான் பெற்ற பயன் ஒவ்வொருத்தரும் பெறணும் அப்படின்னு சொல்லியிருக்காக தான் இந்த வீடியோ எடுத்து போடுறேன். எவ்வளோ தான் சம்பாதிச்சாலும் நம்ம வீட்டில் பணம் தங்கணும்னா இந்த மாதிரி பூஜை பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக பண வரவு நிறையவே இருக்கும். நான் ரொம்ப நாளாக இந்த நகையை மீட்கணும்னு நினச்சேன். இந்த பூஜையின் பலன் தாங்க இதெல்லாம். நகையை மீட்டுட்டேன், ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது.
நேரம் பொறுமையாக இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி. அப்படியே ஹைப் கொடுத்துட்டு என்னை ஃபாலோ பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருக்குதா பிடிச்சிருக்கலையான்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நாளையிலேருந்து நீங்களும் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணி வாழ்க்கையில் நிறைய பயன்பெறுங்க. Okay, bye, tata, have a nice day.